ஓம் Nama Shivaya. Agosaram யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானுக்கு எந்த புஷ்பங்களை வைத்து வழிபட்டால் கஷ்டங்கள் தீர்ந்து வாழும்போதே சொர்க்கத்தை காண முடியும் என்று புராணங்கள் கூறுகின்றன என்பதையும் அத்தகைய சிறப்பு வாய்ந்த புஷ்பங்களின் பெயர்களையும் சிறப்புகளையும் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். புஷ்பங்களை பற்றி ஆகமங்களும் புஷ்பவிதி என்ற நூலும் விளக்கமாக கூறுகின்றன. மேலும் இறைவனுக்கு எந்த நேரத்தில் எந்த புஷ்பங்களால் Vazhipaadu செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் கூறுகிறது. தோஷமில்லாத மலர்களை கொண்டு இறை Vazhipaadu செய்ய வேண்டும். அதாவது பூச்சி அரிக்காத, எச்சம் படாத மற்றும் அதிகாலையில் பறிக்கப்பட்ட புஷ்பங்களால் Poojai செய்வது மிகவும் விசேஷமானது என்று கூறப்படுகிறது. இதைதான் நன்மாமலர் என்று ஞானசம்பந்தர் பாடுகிறார். மேலும் ஐந்தாம் திருமுறையில் திருநாவுக்கரசர் எட்டு நாண்மலர் கொண்டவன் சேவடி மட்டலரிடு வார்வினை மாயுமால் கட்டி தேன் கலந்தன்ன கெடில வீரட்டனார் அடி சேருமற்கே என்று பாடுகிறார். இதன் பொருள், கெடில வீரட்டானத்தில் வீற்றிருக்கும் சிவத்தை அகமலர் எட்டினாலும் Puramalar எட்டினாலும் அர்ச்சிக்கும் அன்பர்களுக்கு கருப்பு கட்டியுடன் தேன் கலந்ததை போன்று ஈசனின் அருள் இன்பத்தை தரும் என்பதுதான் இந்த பாட்டோட பொருள். மேலும் குறிப்பிடப்பட்டுள்ள அகமலர்கள் என்ன, Puramalargal என்ன என்பதை இப்பாடலுக்கு உரை எழுதிய பெரியோர்கள் கொடுத்துள்ளார்கள். அது என்ன என்பதை பார்ப்போம். அகமலர்கள் கொல்லாமை, புலனடக்கம், அமைதி, அன்பு, தியானம், தவம், சத்தியம், மெய்யறிவு இவை எட்டும் ஞான புஷ்பங்கள் ஆகும். Puramalargal புன்னை, சண்பகம், பாதிரி, வெள்ளருக்கு, நந்தியாவர்தம், அரளி, நீலோத்பலம், தாமரை இவை எட்டும் அஷ்ட புஷ்பங்கள் ஆகும். இப்பொழுது அஷ்ட புஷ்பங்களின் சிறப்பு பற்றி பார்ப்போம். முதலில் புன்னை. புன்னை பூக்கள் வெண்மை நிறம் கொண்டதாக இருக்கின்றது. மேலும் மயிலாப்பூரில் புன்னை மரத்தின் நிழலில் கபாலீஸ்வரர் வீற்றிருப்பதை மட்டிட்ட புன்னையங்கானல் என்று துவங்கியபடி பதிகம் பாடுகிறார் ஞானசம்பந்தர். மேலும் திருமயிலாப்பூர், திருப்புனவாயில், திருப்புகலூர், திருவெண்ணெய்நல்லூர், திருவேட்டக்குடி முதலிய சிவாலயங்களில் புன்னை மரம் தலமரமாக உள்ளது.
திருவேட்டக்குடியில் சிவபிரானை நரையுலவும் பொழிற்புன்னை நன்னிழற் கீழும் மரும் இறை என தேவாரம் கூறுகிறது. மேலும் திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறையில் இப்புன்னை மரத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். பைங்கோட்டு மலர்புன்னை பறவைகள் பயப்பூர சங்காட்டான் தவிர்த்தென்னை தவிரா நோய் தந்தானே செங்காட்டாங் குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய வெண்காட்டு லனநேந்தி விளையாடும் பெருமானே. இதன் பொருள் என்னவென்றால், மலர்களையுடைய புன்னை மரத்தின் பசுமையான கிளைகளில் வீற்றிருக்கும் பறவைகளே, தலைவனான சிவபெருமான் என்னை பிரிந்ததால் உடம்பு பசலை நிறம் பெற ஓடி ஆடி உல்லாசமாக இயங்கிய என் மகிழ்ச்சியை நீக்கி எனக்கு தாங்காத துன்பம் தந்தான். அவன் திருசெங்காட்டின்குடி என்னும் திருத்தலத்தில் சிறு தொண்டர் பணி செய்ய சுடுகாட்டில் கையில் அனல் ஏந்தி திருநடனம் புரியும் பெருமான் அவன் என்று கூறுகிறார். அடுத்து சண்பக மலர். சண்பக பூக்கள் மஞ்சள் அல்லது வெண்ணிறம் கொண்டதாக உள்ளது. இப்பூக்கள் சித்திரை முதல் புரட்டாசி வரை பூக்கக்கூடியது. இம்மலரின் பெயரை கொண்டே இறைவன் இறைவி அழைக்கப்படுவதுண்டு. செண்பகவல்லி என்று இறைவியையும் செண்பககாரண்யேஸ்வரர் என்று இறைவனையும் அழைப்பதை காணலாம். மேலும் திரு இன்னம்பர், திருத்தென்குடித்திட்டை, திரு சிவபுரம், திருநாகேஸ்வரம், திருப்பெண்ணாகடம் முதலிய திருத்தலங்களில் தலமரமாக விளங்குகிறது. வருந்தி வானோர்கள் என தொடங்கும் பாடலில் சண்பக மலரை பற்றி குறிப்பிடுகிறார் திருஞான சம்பந்தர். மேலும் சௌபாக்கிய விருட்சம் என்ற சாஸ்திர பெயரை கொண்டுள்ள இந்த மரத்தை வீட்டில் வளர்த்து செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டு வந்தால் வளம் சேரும் என்பது ஐதீகம். ஆவணி மாதத்தில் சண்பக மலர் கொண்டு சிவ Vazhipaadu செய்தால் கடன் தொல்லை தீரும். அடுத்து பாதிரி. பாதிரி மலர்கள் நீண்டு காணப்படும். இது மிகுந்த வாசனை உடையது. இவை வெண்பாதிரி, செம்பாதிரி என இரண்டு வகையாக உள்ளது. வெண்பாதிரி மலர்கள் சிவப்பு வரிகளை உடைய மஞ்சள் நிறமும், செம்பாதிரி மலர்கள் மங்கிய செம்மஞ்சள் நிறமும் கொண்டது. மேலும் திருப்பாதிரி புலியூர், திருவலிதாயம், திரு அவிநாசி, திருவாரூர் ஆகிய சிவத்தலங்களில் பாதிரி மரம் தலமரமாக உள்ளது. இவற்றில் திருப்பாதிரி புலியூரில் வெண்பாதிரி மரமும், திருவாரூர் செம்பாதிரி மரமும் தலமரமாக உள்ளது. இவை வேனிற் காலத்தில் பூக்கும் ஒரு வகை பூமரமாகும். அதனால்தான் இதை வேனிற் பாரதி கூன்மா மலர் அன்ன என்று குறுந்தொகையும், பாதிரி தூத்தகற்று எதிர்மலர் வேந்த கூந்தல் என நற்றிணையும் இதன் சிறப்பை பற்றி குறிப்பிடுகிறது. மேலும் வெள்ளருக்கு. அடுத்து வெள்ளருக்கு மலர்கள் வெண்மை நிறம் கொண்டது. இவை திரு எருக்கத்தம்புலியூர், திருக்கானாட்டுமுள்ளூர் ஆகிய திருத்தலங்களில் தலமரமாக உள்ளது. திருக்கானாட்டுமுள்ளூரில் வெள்ளருக்குடன் அத்தியும் தலமரமாக உள்ளது. வெள்ளருக்கும் பாம்பும் இறைவனின் ஜடையில் விளங்குவதை வெள்ளருக்கு அரவம் விரவும் சடை என்று அப்பர் தேவாரத்தில் கூறுகிறார். ஆனி மாதம் வெள்ளருக்கு கொண்டு Archanai செய்வதால் எதிர்ப்புகள் அகலும். அடுத்து நந்தியாவர்தம். நந்தியாவர்தம் வெண்ணிற மலர்கள். இது திருவெண்ணியூர் திருக்கோவிலில் தலமரமாக உள்ளது. இதை பேச்சுவாக்கில் நந்தியாவட்டை என்றும் சொல்வதுண்டு. இது அர்ச்சனைக்குரிய மலராக விளங்குவதால் எல்லா திருக்கோவில்களில் உள்ள நந்தவனங்களிலும் வீட்டு தோட்டங்களிலும் வளர்க்கப்படுகிறது. அடுத்து அரளி. அரளி வெள்ளை, சிகப்பு, மஞ்சள் ஆகிய நிறங்கள் உடையது. இது பூஜைக்கு உகந்த சிறு செடி என்பதால் நந்தவனங்களிலும் வீட்டு தோட்டங்களிலும் வளர்க்கப்படுகிறது. மேலும் இது திருக்கரவீரம், திருக்கள்ளில் ஆகிய திருக்கோயில்களில் தலமரமாக உள்ளது. கரவீரம் என்பது அரளியின் மற்றொரு பெயராகும். மேலும் ஆடி மாதம் அரளி மலரால் சிவ Vazhipaadu செய்தால் எல்லா வளங்களும் கிடைக்கும். அடுத்து நீலோத்பலம். இதை குவளை என்றும் சொல்வார்கள். இது நீர்நிலைகளில் வளரக்கூடியது. இதை கண்களுக்கு உதாரணமாக காட்டுவார்கள். குவளைக்கண்ணி என்று அம்பாளை திருவாசகம் குறிப்பிடுகிறது. திருவாரில் உள்ள அம்பாள் நீலோத்பலாம்பிகை என்ற பெயரில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். அடுத்து தாமரை. தாமரையின் வெண்மை, சிகப்பு, நீலம், மஞ்சள் என பல வகைகள் உண்டு. தாமரை பூவை அரவிந்தம், பொன்மனை, கமலம், சரோகம், சலசம், சரோருகம், நளினம், பங்கசம், வாரிசம், கோகணம் என பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. தாமரை ஒரு நீர்வாழ் பல்லாண்டு தாவரமாகும். தை மாதம் தாமரை மலரினால் Archanai செய்தால் அனைத்து வளங்களும் கிடைக்கும். மேலும் இந்த அஷ்ட புஷ்பங்களோடு கொன்றை பூவும் இறைவனுக்கு உகந்ததாக கூறப்படுகிறது. கொன்றை பூவின் சிறப்பென்ன என்று பார்ப்போம். திருவாசகத்தில் ஒரு பாடலில் சிவனை போற்றும் வரிகளில் தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமானே என்று பாடியுள்ளார். இதில் சிவனுக்கு கொன்றை பூவை பயன்படுத்துவது ஏன் என்று உரை எழுதுபவர் விளக்குகிறார். அது என்னவென்றால், கொன்றை இறைவனுக்கு அடையாளப்பூ. அதன் கேசரங்கள் பிரணவ வடிவமாக இருப்பதாலும் பூ பொன்னிறமாய் இறைவன் மேனியை ஒத்திருப்பதாலும் இறைவனுக்கு இது உகந்ததாக உள்ளது என்று விளக்குகிறார். எம்பெருமான் ஈசனின் திருப்பாதங்கள் இயற்கையிலேயே நறுமணம் மிக்கது.
அம்மலர் பாதங்களை நாம் மலர்களால் அர்ச்சிக்கின்றோம். இதை அப்பர் சுவாமிகள் நறுமலராய் நாறும் மலர் சேவடி என்று கூறுகிறார். மேலும் இயற்கையாகவே மணமிக்க பாதங்களை சுற்றி ரீங்காரம் செய்கின்றனவாம் வண்டுகள். இதை அப்பர் பெருமான் வண்டினங்கள் சூழ்ந்த அடி என்கின்றார். மேலும் அஷ்ட புஷ்பங்கள் தவிர கரு ஊமத்தை, மந்தாரை, இருவாட்சி, கொன்றை, பாரிஜாதம், பவளமல்லி, மனோரஞ்சிதம், வெட்சி, கருவிலை. கருவிலை என்றால் நீல நிற சங்கு புஷ்பமாகும். போன்ற புஷ்பங்களையும் சிவபெருமான் ஏற்றுக்கொள்கின்றார். இருந்தாலும் இந்த அஷ்ட புஷ்பங்களே மிகவும் உயர்வாக கருதப்படுகிறது. இந்த 8 நன்மலர் கொண்டு சிவபெருமானின் திருப்பாதங்களை அர்ச்சித்தால் எல்லா பாவங்களும் நீங்கும் என்று அப்பர் தேவாரம் நமக்கு உணர்த்துகிறது. மேலும் இந்த பதிவினை காணும் அனைவரும் எம்பெருமான் ஈசனுக்கு பிடித்த மலர்களால் அவர் திருப்பாதத்தை Archanai செய்து அவரவர் பாவங்கள் மற்றும் கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு எல்லா வளமும் நலனும் பெற வேண்டும் என்று எம்பெருமான் ஈசனை இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வேண்டி வணங்குகிறேன். திருச்சிற்றம்பலம்.